நான் பாடி மெஷர்மெண்ட் எடுக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதுல உங்களுக்கு எது சந்தேகமோ அதை எழுதி வச்சுக்கோங்க, என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பா நான் சொல்றேன். சரியா? அதாவது ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் எடுக்கும் போது நிறைய மெஷர்மெண்ட் எடுக்கணும் அவசியமே இல்லை. அது நான் உங்களுக்கு பல டைம் சொல்லிட்டேன். ஷோல்டர், செஸ்ட்டு, இடுப்பு, ப்ளவுஸோட ஹைட்டு, ஸ்லீவோட லென்த்து, சுற்றளவு, பேக் நெக் இறக்கம், ஃப்ரண்ட் நெக் இறக்கம், இவ்வளவுதான். இது தெரிஞ்சாலே போதும், அந்த ப்ளவுஸை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களால் தைக்க முடியும். அதில் உள்ள சின்ன சின்ன நுணுக்கங்கள் தெரியணும், அது ஒண்ணுதான். அது தெரியாததுனால தான் அந்த சுருக்கம் வருது, கிராஸ் சரியில்லை, அந்த மாதிரி வர பிரச்சனைகள் தான். அதாவது ஒரு தையல் கலைஞர்களுக்கு முக்கியமா தேவையான விஷயம் மெஷர்மெண்ட் எடுத்து கட்டிங் போட்டு தைக்கிறது மட்டும் கிடையாது, ஒரு ரசனை வேணும். அந்த ரசனையோட இருந்தா மட்டும்தான் ஆடை வடிவமைப்பு நம்மளால பண்ண முடியும். அது ஏன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா ஒரு ஜென்ஸ் டெய்லர் தைச்சாங்க பிளவுஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது எல்லாருமே வழக்கம். எல்லாருக்கும் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஒரு ஜென்ஸ் கொடுத்தா நல்லா தைப்பாங்கன்னு சொல்றீங்க, இப்போ லேடிஸ்கிட்ட கொடுத்தா எனக்கு அங்க சரியா தைக்கலன்னு சொல்றீங்க. அதை நீங்க மாத்தணும். ஏன்னா ஒரு பெண் இன்னொரு பெண்ணை ரசிக்க கத்துக்கோங்க. ஏன்னா எந்த ஒரு பெண்ணும் இன்னொரு பெண்ணை ரசிக்கிறதுக்கு உண்டான மனப்பக்குவம் இல்லை, இது உண்மை, ரைட்டா? ஒரு ஆண் ஒரு பெண்ணை ரசிக்கிறாங்கன்னா அவங்களோட உடலமைப்பை அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா தைக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது உங்களாலையும் முடியும். நீங்க அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்காம சும்மா ஒரு வேலையா நினைச்சு பண்றீங்க. அது ஒரு ரசனையோட பண்ணீங்கன்னா அதுல நீங்க வந்து முதல் இடத்துல இருப்பீங்க. ஏன்னா பெண்களால சாதிக்க முடியாத விஷயங்கள் எதுவுமே இல்லைங்கிற விஷயங்களை சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அதை நீங்க நிரூபிச்சு காமிக்கணும். ஓகேவா? சரி, இப்ப நான் அந்த மெஷர்மெண்ட் எடுக்கிறேன். எவ்வளவு இருக்கு? உங்க எல்லாருக்கும் தெரியுதான்னு சொல்லுங்க. நான் மெஷர்மெண்ட் எடுக்கிறது தெரியுதான்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஷோல்டரோட அளவு எடுக்கிறீங்க இல்லையா? இந்த ஷோல்டரோட அளவு எடுக்கும்போது சப்போஸ் அவங்க ஏதாவது இந்த மாதிரி சொல்வரோ இல்ல வேற மாடல் ட்ரெஸ்ஸோ போட்டு வருவாங்க. எடுத்துட்டு வரும்போது அதுல எங்க ஜாயிண்ட் இருக்கோ அங்க எடுக்கக்கூடாது. நல்லா அந்த ஷோல்டர் கிட்ட ஒரு எலும்பு இருக்கும், நம்ம ஷோல்டர் ஜாயிண்டோட எலும்பு இருக்கும். அந்த இடத்த லைட்டா அமைக்க பாத்தீங்கன்னா தெரியும். அந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் கனெக்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த ஷோல்டரோட அளவு கரெக்டா தெரியும். ஏன்னா சில பேர் கொஞ்சம் சத்தா இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஷோல்டர் வந்து ரொம்ப இறங்கி இருக்கும். அப்ப நீங்க கீழே இறக்கி எடுத்துடக்கூடாது, மேலே ஏத்தி எடுத்துடக்கூடாது. கரெக்டா அந்த எலும்பு எங்க இருக்குன்னு கரெக்டா வச்சீங்கன்னா அந்த இடம் தெரியும் நம்மளுக்கு. அதுக்கு மீறி உள்ள பூரா சதை தான். அதாவது அவங்க வெயிட்டா இருக்கிறத பொறுத்து அந்த வித்தியாசங்கள் வரும். அதை நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த அளவை பொறுத்து தான் ஒரு க்ளோஸ் நெக்கோ இல்ல ஒரு boat neck, high neck, collar neck தைக்கும் போது கம்பல்சரி இந்த ஷோல்டரோட அளவு தேவைப்படும். மற்றபடி நம்ம நார்மல் நெக் தைக்கும் போது ஷோல்டர் அளவு தேவையே படாது. ஏன்னா அதுல உங்களுக்கு வந்து நான் ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்கிறேன். இந்த சைஸுக்கு இவ்வளவுதான் கழுத்து வைக்கணும், இவ்வளவுதான் ஷோல்டரோட அகலம் வைக்கணும், ஆம்கோல் இவ்வளவு வைக்கணும், கிராஸோட உயரம் இவ்வளவு வைக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஃபார்முலாவே நான் கொடுத்துருக்கேன். அதுல நீங்க கன்ஃபியூஸ் ஆகவே வேண்டாம். மொத்தம் 12 சைஸ் இருக்கு.
28ல இருந்து 50 வரைக்கும் மொத்தம் 12 சைஸ். அந்த சைஸுக்கு மேல வேற ரொம்ப கிடையவே கிடையாது. 50க்கு மேல வந்து ரொம்ப ரேரு. நீங்க இந்த 12 சைஸும் கத்துக்கிட்டீங்கன்னா யாருக்கு வேணாலும் உங்களால பிளவுஸ் கட்டிங் பண்ணி தைக்க முடியும். ஒரு பிளவுஸ் தச்சிட்டீங்கன்னா அதுக்கடுத்து நீங்க எந்த மாதிரி மாடல் வேணாலும் உங்களால தைக்க முடியும். அதாவது ஒரு யூடியூப் சேனல்ல பார்த்தோ, இல்ல ஒரு போட்டோ பார்த்தோ, இல்ல யாராவது ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காங்க அதை பார்த்து நீங்க தைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளவுஸ் தைக்க தெரிஞ்சா மட்டும் போதும். அதை பேஸ் பண்ணி இது இப்படித்தான் வரும், இந்த இடம் இந்த இடத்துல அமைப்பு வரணும், இந்த கிராஸ் இந்த இடத்துல ஃபிட்டிங் வரணும், இந்த ஸ்ட்ரெச்சர் இங்க வரணும் அப்படிங்கிறது எல்லாமே அந்த பிளவுஸ்ல அடக்கமாயிரும். ஆனா ஒரு சுடிதார் தைச்சிட்டு ஒரு பிளவுஸ் தைக்க முடியாது. ஒரு மத்த ஒரு ஃப்ராக் தைச்சிட்டோ வேற ஃபேஷன் டிசைன், குறிப்பா ஃபேஷன் டிசைன் நிறைய படிக்கிறாங்க இல்லையா, படிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஒரு பிளவுஸ் தைக்கிறாங்கன்னா அது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா பிராக்டிக்கலா அவங்க படிச்சா மட்டும்தான் அதை நடைமுறைப்படுத்த முடியும். ஒரு ஃபேஷன் டிசைன் நல்லா படிச்சிருப்பாங்க, அவங்கள நான் குறை சொல்லலை. ஆனா ஒரு டெய்லரால முடிகிற விஷயம் அவங்களால முடியாது. ஏன்னா அவங்க வந்து பிராக்டிக்கலா படிக்கல. உட்கார்ந்து நம்ம கட்டிங் பண்ணி தைச்சோம்னா மட்டும்தான் அதோட நெளிவு சுழிவுகள்லாம் தெரியும். மற்றபடி டிசைனிங் பண்ணலாம், மேனேஜ்மெண்ட் பண்ணலாம். அதனால சப்போஸ் நீங்க ஃபேஷன் டிசைனிங் யாரும் படிச்சிருந்தாலும், உங்க வீட்டுல யாரையும் படிக்க வச்சிருந்தாலும் பிராக்டிக்கலா அவங்கள இந்த மாதிரி ஒரு வகுப்புல, என்கிட்ட தான் கிடையாது, எங்கேயாவது ஒரு இடத்துல தையல்ல அவங்கள பிராக்டிக்கலா படிக்க விட்டீங்கன்னா அவங்க ரொம்ப பெஸ்டா வருவாங்க. ஏன்னா குறைஞ்ச முதலீடு நிறைஞ்ச வருமானம்னா இந்த தையல் துறை மட்டும்தான். ரைட்டா? சரி, இந்த சோல்டர் அளவு எடுக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் இழுத்துட்டேனே. சோல்டர் அளவு எடுத்துட்டேன் இல்லையா? ரெண்டாவது வந்து செஸ்டோட அளவு நான் எடுக்கிறேன். என்னம்மா? ஓ, அளவு சொல்லலையா? அளவு இந்த இருக்கு இல்லையா? இந்த இடத்த பார்த்துக்கோங்க. இப்ப இது ஒரு ரெடிமேட் ட்ரெஸ்னா இதுல ஜாயிண்ட் இங்க இருக்குது. அப்ப அந்த ஜாயிண்ட்டை கனெக்ட் பண்ணி நம்ம ஷோல்டர் எடுக்க கூடாது. இந்த எலும்பு இந்த இருக்கு, இதுதான் கனெக்ட். இதை கனெக்ட் பண்ணி எடுக்கும் போது உங்களுக்கு அந்த ஃபிட்டிங் நல்லா உட்காரும். ஷோல்டர் வந்து 15 பாத்தீங்கன்னா இந்த பாப்பாக்கு வந்து ஷோல்டர் 15 இருக்கிறதுக்கு வேண்டியதே கிடையாது. இது கூட தான் இருக்கு. கூட இருக்கிறதுக்கு ரீசன் என்ன, அவங்களோட ஷோல்டர் வந்து அகலமா இருக்கு. அதனால தான் இவங்களை ரீசனுக்கு இப்ப உங்களுக்கு நிக்க வச்சேன். ஏன்னா இவங்களுக்கு இந்த ஷோல்டர் அகலம் தேவையில்லை. இப்ப என்னைய மாதிரி ஒரு ஆளுக்கு இந்த ஷோல்டர் ஓகே 15 16 வரைக்கும். இந்த பாப்பாவுக்கு ஷோல்டர் 14 ஜாஸ்தி தான், 14 ஜாஸ்தி தான். அப்ப இவங்களுக்கு எப்படி கட்டிங் பண்ணணும், எப்படி தைக்கணும் அப்படிங்கிறது வித்தியாசம் தான். அப்ப நார்மலா இவங்க பாடி மெஷர்மெண்ட் செஸ்டோட அளவு எடுக்கிறேன், அதே அளவுக்கு நான் சொல்ற மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி கட்டிங் பண்ணீங்கன்னா பொருந்தாது. ஏன்னா அந்த ஷோல்டரோட வித்தியாசம் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில சைஸ் பண்ணணும். பண்ண மட்டும்தான் அந்த ஆம்கோல்ல சுருக்கம் வராம, ஷோல்டர் இறங்காம, கழுத்து இவங்களுக்கெல்லாம் பெரும்பாலும் கழுத்து அந்த ஷோல்டர் அகலமா இருக்கிறவங்களுக்கு கழுத்து வந்து ஊக்கு மாட்டும் போது இப்படி கிராஸா தான் வரும். நேரா வந்து அந்த ஹேவ் வந்து கரெக்டா வரவே வராது. ரீசன் என்னன்னா அவங்களுக்கு அந்த ஷோல்டர் அகலமா இருக்கு, அப்ப ஸ்ட்ரெச்சர் கம்மியா இருக்கு, வயிறு இல்லைனாலும் அந்த மாதிரி பிரச்சனை வரும். இவங்களுக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அந்த ஆம்கோல் எடுக்கிறீங்க இல்லையா, ஆம்கோல் வந்து ஸ்லீவ்லயும் எடுக்கிறீங்க, பாடி பீஸ்லயும் எடுக்கிறீங்க இல்லையா? இந்த மாதிரி ஷோல்டர் அகலமா இருக்கிறவங்களுக்கு நீங்க பாடி பீஸ்ல எடுக்கவே வேண்டாம், கை வைக்கவே வேண்டாம். ஆனா கழுத்தை நல்லா அகலப்படுத்திக்கோங்க. இப்ப பேக்ல ஒரு 3 இன்ச்சு வைக்கிறோம்னா ஃப்ரண்ட்ல இன்னும் ஒரு அரை இன்ச்சோ இல்ல கால் இன்ச்சோ நீங்க கூட்டி வைக்கலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்க நினைக்கலாம் நமக்கு அந்த மாதிரி அகலப்படுத்திட்டோம்னா ரொம்ப பிராட் ஆயிடும், அது ஒரு மாதிரி வல்கரா தெரியும் நீங்க நினைக்கலாம். அந்த மாதிரி கிடையாது. நீங்க இந்த இடத்துல நீங்க குடஞ்சி எடுக்கும் போது இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஸ்லீவ் வந்து மேல ஏறி வரும், அந்த பாடி பீஸோட மேல ஏறி வரும். அப்போ வந்து கை பெருசா தெரியும், நல்லா பார்த்திருப்பீங்க. அது ரீசன் இதுதான். அப்போ இந்த மாதிரி ஏறி வருது எதனாலன்னே தெரியல, நான் கொஞ்சோண்டு தான் குடஞ்சேன். இந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்ல கேட்கறது உண்டு, நான் லைட்டா தான் நான் குடஞ்சேன், மேல ஏறி வருது அப்படின்றாங்க. ரெண்டாவது ஆப்போசிட் கலர் ஏதாவது ஒரு கான்ட்ராஸ்டா ரெண்டு கலர்ல ஸ்லீவ் ஒரு கலரு பாடி பீஸ் ஒரு கலர் கொடுக்கும்போது கை மட்டும் அந்த ரவுண்ட் பெருசாச்சுன்னா பெரிய கையா தெரியும். அதோட ரீசன் அதுதான். நீங்க ஆம்கோல்ல பாடி பீஸ்ல குடையாதீங்க. இந்த மாதிரி உள்ள குடையாம தைச்சீங்கன்னா அந்த ஹேர் வந்து சூப்பரா வரும். அந்த பேக்கை விட ஃப்ரண்ட்ல இன்னும் கால் இன்ச்சோ அரை இன்ச்சோ கூட்டணும், அதை மறந்துடக்கூடாது. நீங்க அதையில வச்சுட்டீங்கன்னா ஊக்கு மாட்டும் போது வி மாதிரி தான் இருக்கும். ரெண்டாவது, நீங்க கழுத்து எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லா ப்ராடா இறக்கி அகலப்படுத்தி போடுறீங்களோ அந்த அளவுக்கு உடல் வந்து அமைப்பு கரெக்டா தான் இருக்கும். நம்ம நினைக்கிறது உண்டு. நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்விகளே நான் சொல்றேன், சங்கடப்பட வேண்டாம். அதாவது நம்ம உடல் வந்து ரொம்ப அசிங்கமா தெரியுதுங்கிறதுக்காண்டி மேல ஏத்தி ஏத்தி வைப்பாங்க. ஏத்தி வச்சா உடம்பு க்ளோஸ் ஆகாது, இன்னும் வந்து உடம்பு கொஞ்சம் வல்கரா தான் இருக்கும். அப்படின் போது கழுத்தை நீங்க எவ்வளவு வேணாலும் இறக்கி வைக்கலாம். ஆனா அந்த பிராட் ஆக்கி கொண்டு வந்தீங்கன்னா அந்த ஹேவ் கரெக்டா வரும். கரெக்டா வந்துச்சு. நிறைய பேர் இந்த படத்துல எல்லாம் பாக்குறோம், சீரியல்ல பாக்குறோம்னு சொல்லிட்டு வந்து நிப்பாங்க. அதோட ரீசன் அவங்களுக்கு புரிய மாட்டுது. இதுதான் காரணம். எவ்வளவுக்கு அளவு கழுத்து பிராடா போறீங்களோ அந்த அளவுக்கு அழகா உட்காரும். சோல்டர் இறங்கும் நினைக்கிறீங்களா? இறங்கவே இறங்காது. நீங்க எவ்வளவு கழுத்து அகலப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நிற்கும். ஆனா மத்த மெஷர்மெண்ட்டும் கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரைட்டா? ரெண்டாவது இப்ப செஸ்டோட அளவு எடுக்கிறேன். கை நல்லதுக்கு இந்த மாதிரி கை நல்லா சோப்பலைங்க மாதிரி இறக்கக்கூடாது. நல்லா கை எவ்வளவுக்குள்ள தூக்குறீங்களோ அந்த அளவுக்கு உடல் வந்து மேல ஏறிடும். அந்த டைட்ல எடுத்துட்டு அந்த மெஷர்மெண்ட்ல நீங்க கட்டிங் பண்ணும்போது அந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டா கிடைக்கும். நல்லா இப்படி இப்படி கையை கீழே இறக்கிட்டு இல்ல தன்னைத்தானே அளவு எடுத்தீங்கன்னா பிளவுஸ் தச்சு கம்ப்ளீட் பண்ணும்போது லூஸ் வரும், லூஸ் வரும், ஆம்கோல் சுருக்கு வரும். ஏன் கையை மேல தூக்க சொல்றேன்னா அந்த உடல் வந்து அந்த ஸ்ட்ரெச்சர் அந்த எக்ஸ்ட்ரா உள்ள சதை பூரா ஒடுக்கமாயிடும். அப்ப அந்த அளவுல எடுக்கிறோம் இல்லையா, அந்த அளவுல கட்டிங் பண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்கும் போது ஃபிட்டிங் சூப்பரா கிடைக்கும். எங்க தூக்கு பார்ப்போம்.
அதே மாதிரி இந்த பேக்ல வச்சு அளவு எடுத்துக்கோங்க, ஃப்ரண்ட்ல வச்சு எடுக்க வேண்டாம். ரீசன் என்னன்னா, ஃப்ரண்ட்ல வச்சு அளவு எடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும் கூட பேக்ல வச்சு எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டா கிடைக்கும். ரெண்டாவது, அளவு எடுக்கும் போது விரல் வந்து உள்ள வச்சு நிறைய பேர் எடுப்பாங்க. ஒரு விரல் ரெண்டு விரல், அது தெரியாமலே நம்ம எடுக்கிறது. விரல் உள்ள போகவே கூடாது, விரல் வெளியில வச்சு நல்லா டைட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்ல டேப் எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரியுதா? இந்த இல்லையா? 35 35 பாடி மெஷர்மெண்ட். இப்படியே திரும்பி கிடக்கு. நான் டேப் வச்சிருக்கிறேன் இல்லையா, இந்த மாதிரி டேப் இப்படி வச்சு எடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நம்ம சொல்ற மெத்தட் அந்த ஃபார்முலா கரெக்டா பொருந்தும். ரைட்டா? மற்றபடி ஃப்ரண்ட்ல வந்து நம்ம நடு மார்பளவு மெஷர்மெண்ட் எடுத்து தான் கட்டிங் போடுவீங்க, ஒரு சிலர் போடுவீங்க, அது தப்பு கிடையாது. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தடு. ஆனா சுத்தி வளைச்சு பார்க்கும்போது அந்த மெஷர்மெண்ட் கரெக்டா அதுதான் வரப்போகுது, வேற கூட குறைய வரப்போறது இல்லை. ஆனா இந்த மெத்தடு வந்து பாத்தீங்கன்னா யார் வேணாலும் தைக்கலாங்கிறது தான் கணக்கு. இப்ப நீங்க நடு மார்பளவு எடுக்கும் போது கொஞ்சம் முன்ன பின்ன விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா அது நிறைய பிரச்சனைகளை பிரிச்சு தைக்கிற மாதிரி வரும். ஆனா இந்த மாதிரி மெத்தட்ல நீங்க கட்டிங் பண்ணி தைச்சீங்கன்னா லூஸ் டைட் மட்டும்தான் வரும். ஒரு தையல் போட்டா அப்படியே கிச்சு நின்னுக்கிறோம். லூஸ் பண்ணல ஒரு தையல் பிரிச்சு விட்டீங்கன்னா அப்ப அந்த மாதிரி இருக்கும். அதனால நடு மார்பல் எடுக்காம மேல ஃபுல் டைட் பண்ணிடுது. அதாவது ஒரு ஊக்கு மாற்ற அளவுக்கு அவங்க எவ்வளவு டைட் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்தீங்கன்னா சரியா இருக்கும். ரைட்டா? இப்ப செஸ்ட் ரோட்ல எடுத்துட்டு இப்படி திரும்பி இப்ப இடுப்போட அளவு எடுக்கும்போது பிளவுஸ் அவங்க எவ்வளவு ஹைட் போடுவாங்கன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா நம்ம சும்மா நார்மலா இடுப்போட அளவு எடுத்துடக்கூடாது. அவங்க பிளவுஸ் எவ்வளவு இறக்கம் போடுறாங்கன்னு கேட்டுக்கோங்க. ஃபிக்ஸடா வந்து 13.5 எல்லாருக்குமே செட் ஆகும். எல்லாருக்கும் நீங்க கண்ணை மூடிட்டு தைக்க முடியும். அந்த செஸ்டோட அளவு மட்டும் எடுத்துக்கிட்டு மத்ததெல்லாம் நம்மளால தைக்க முடியும்னு பாத்தீங்கன்னா பிளவுஸோட ஹைட்டு 13.5. அதே மாதிரி கிராஸோட உயரமும் 13 வைக்கலாம். இந்த 13.5 எல்லாருக்குமே சூட்டபிளா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த 13.5க்கு மேல வைக்கும் போது ஒண்ணு ஆள் ஹைட் கூட இருக்கணும். என்ன ஒரு சிலர் நினைப்பாங்க கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஷார்ட்டா இருக்கிறவங்களுக்கு நம்ம 13 வைக்கக்கூடாது, குறைச்சு வைக்கணும் அப்படின்னு கணக்கு கிடையாது. அது என்ன ரீசன்னா ஒரு கழுத்துல இருந்து அந்த மார்பகத்தோட அளவு வந்து ஒரே ரீசனா தான் வரும். அவங்க ஆள் தான் அந்த கால் உயரம் அந்த உடல் வித்தியாசங்கள் வருமே தவிர ஒரு சிலர் 100ல ஒரு 10 பேருக்கு தான் அந்த வித்தியாசம் வரும். அப்ப நீங்க அந்த ஷார்ட்டா குறைச்சிக்கலாம். அவங்களுக்கு வந்து பிளவுஸே கம்மியா போடுவாங்க. இப்ப 13.5 இன்ச்சு பிளவுஸோட ஹைட் இருக்குன்னா கிராஸும் 13.5 வைக்கலாம். அப்ப கீழே பெல்ட் வைக்க முடியாதுன்னு யோசிப்பீங்க. மேல டாட் பிடிக்கும் போது கீழே ஆட்டோமேட்டிக்கா 2.5 இன்ச்சுக்கு பெல்ட் வந்துடும். இதே மாதிரி 13.5க்கு கம்மியா, அதாவது 13, 12.5, 12 அப்படி சொல்லி கொஞ்சம் ஷார்ட்டா பிளவுஸ் போடுவாங்க இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் ஹைட் கம்மியா இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த கிராஸோட உயரம் பேக் எவ்வளவு வைக்கிறீங்களோ அதே அளவுக்கு ஃப்ரண்ட் வச்சுட்டீங்கன்னா அவங்களுக்கு கரெக்டா பொருந்திடும். ஏன்னா நிறைய பேர் இந்த கேள்வி என்கிட்ட கேட்கறது உண்டு. இப்போ 13.5 இன்ச்சுக்கு கிராஸ் வைக்க சொல்றீங்க, இப்போ கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கிறாங்க, 13 ஆச்சு, அவங்க பிளவுஸே 12.5 தான் இருக்கு அப்படி சொல்றீங்க இல்லையா, அவங்களுக்காக இதை சொல்றேன். பிளவுஸ் 12.5 இருக்குன்னா கிராஸ் 12.5, பிளவுஸ் 12 இருக்குன்னா கிராஸும் 12. அந்த மாதிரி நீங்க வச்சுட்டீங்கன்னா நீங்க டாட் பிடிச்சது போக ஆட்டோமேட்டிக்கா கீழே அந்த பெல்ட்டுக்கு உண்டான அளவு கிடைச்சிரும். நீங்க அந்த அளவுக்கு பெல்ட் வச்சுக்கலாம். ரைட்டா? அதே மாதிரி இடுப்போட அளவு எடுக்கிறது எங்க இறக்கம் எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு வயிறு இருந்தாலும் இல்லைனாலும் எவ்வளவு இறக்கம் போடுறாங்களோ அந்த இடத்துல கனெக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம மேலே ஏத்தி டைட் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா அவங்க போடும்போது அந்த வித்தியாசம் வந்துடும். அதுலயும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்க ஃபர்ஸ்ட் பிளவுஸோட உயரத்தை அவங்களுக்கு எடுத்துக்கோங்க. எந்த அளவுல எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல இடுப்பு சுற்றி அளவு எடுத்துக்கலாம். அது மாதிரி பிளவுஸ் சொல்லுங்க. இடுப்பு சுற்று சொல்லலையா? ஆமா, உங்களுக்கு விளக்கம் சொல்றதுல நான் அளவு சொல்லுவேன். திரும்பி திரும்பி எல்லாருக்கும் தெரியும். 30. இவங்களை பார்த்தீங்கன்னா பிளவுஸோட ஹைட்டு 14 எடுக்கிறேன். 14, 13 எல்லாருக்கும் பொருந்தும். ஆனா 13ங்கிறது ஆவரேஜா எல்லாருக்கும் செட் ஆயிரும். ஆனா அதை விட இறக்கம் போட்டீங்கன்னா ப்ளவுஸ் ரொம்ப நல்லா இருக்கும், நீட்டா இருக்கும். ஏன்னா ஷார்ட்டா போட்டு போட்டே பழக்கம் பண்றதை விட நீங்க எவ்வளவுக்குள்ள இறக்கம் போடுறீங்களோ அந்த அளவுக்கு ப்ளவுஸ் நல்லா ஃபிட்டிங் நல்லா கிடைக்கும். அது மாதிரி கையோட இறக்கம், கை ஸ்லீவோட இறக்கம் எடுக்கிறீங்க இல்லையா, அது அந்த ஜாயிண்ட்ல இருந்து எடுக்காம நான் சொன்னேன் இல்லையா, அந்த எலும்போட அளவு சொன்னேன் இல்லையா, அங்க இருந்து எடுத்துக்கோங்க. அங்க இருந்து எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு உயரம் வேணுங்க கரெக்டா தெரியும். ஒரு சிலர் நீங்க ஒரு ஹைட் ஒரு 10 இன்ச்சு ஹைட் எடுப்பீங்க, நீங்க அந்த ஷோல்டரோட அளவு வேற மாதிரி எடுத்து இதை அட்டாச் பண்ணும்போது கை மேலே ஏறிடும். எதனாலன்னு கேட்டீங்கன்னா இந்த அளவு எடுக்கிறதுனால. அப்ப அந்த ஷோல்டர் அளவு கரெக்டா எடுத்துட்டீங்கன்னா இது கரெக்டா மேட்ச் ஆயிடும். குறிப்பா அந்த close neck, high neck, collar neck, boat, இந்த மாதிரி போட் நெக்கு தைக்கும் போதெல்லாம் இதை கண்டிப்பா ஷோல்டர் அளவு மட்டும் மிஸ் பண்ணாம பாத்துக்கோங்க.
கை 8 இன்ச்சு வைக்கலாமா? சரி, 8 இன்ச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு தெரியுதா? இப்படி எடுத்தீங்கன்னா விரல் வந்து உள்ள போகாம எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அளவு கரெக்டா கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு டைட் பண்ணிக்கலாம். ஏன்னா ட்ரெஸ் மேல எடுத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு லைட்டா டைட் பண்ணீங்கன்னா அவங்க போடும்போது அதே அளவு கரெக்டா கிடைக்கும். அளவு சொல்லிட்டேனா? சரி. 8 8 சுற்றளவு வந்து 11 இன்ச்சு. பேக் நெக் வந்து இறக்கும். நார்மலா நீங்க வந்து ஒருத்தவங்க ஒரு ப்ளவுஸை தச்சிருங்க, உங்க சாய்ஸ்ல கொடுங்க அப்படி சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா நீங்க ஃப்ரண்டோட பேக்கோட நெக் வந்து 8 இன்ச்சு வைக்கலாம். 8 இன்ச்சு வந்து பெரும்பாலும் எல்லாருக்கும் பெரிய டிஸ்டர்பன்ஸா இருக்காது, எல்லாருமே போடலாம். கொஞ்சம் ஹைட்டு கம்மியா இருக்கும், கொஞ்சம் ஹைட்டு கம்மியா இருக்கிறவங்களும் போடலாம், ஹைட்டா இருக்கிறவங்களும் போடலாம். அதுக்கு மேல இறக்க வைக்கிறது அவங்க கிட்ட நீங்க கேட்டுட்டு வச்சுக்கலாம். ஏன்னா இறக்கம் லோ நெக்குங்கிறது 9 இன்ச்சு வரைக்கும் பிரச்சனை இல்லை. அந்த 9 இன்ச்சு கூட கீழே இறக்கும் போது அவங்களோட பர்மிஷன் கேட்டுக்கணும், கேட்டுட்டு நீங்க வச்சுக்கலாம். அந்த 9 இன்ச்சை விட கீழே இறக்கும் போது அந்த இன்னர் வந்து வெளியில தெரியுற மாதிரி இருக்கும். 9 இன்ச்சு நான் பேக் நெக் இறக்க வச்சிருக்கேன். அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக் வந்து அளவு எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நார்மலா நீங்க கண்ணை மூடி எல்லாருக்கும் 6 இன்ச்சு வைக்கலாம். இந்த 6 இன்ச்சுங்கிறது ஷார்ட்டா இருக்கிறவங்களுக்கு கம்மியா வைக்கணும் கிடையவே கிடையாது. ஷார்ட்டா இருக்கிறவங்களும் எல்லாருக்குமே அந்த 6 இன்ச்சு நீங்க வைக்கலாம். ஏன்னா கழுத்தோட பகுதியும் அந்த உடல் பகுதியும் எல்லாருக்கும் ஒரே அளவு தான் இருக்கும். நீங்க எவ்வளவு ஹைட்டு கூட இருந்தாலும் வித்தியாசம் இருந்தாலும் இந்த அளவு வந்து அவங்களுக்கு அதோட கம்மி வராது. ஜாஸ்தி வேணா வரலாம், கம்மி வராது. ஆனா நீங்க கண்ணை மூடிட்டு 6 இன்ச்சு வைக்கலாம். அது போக ஹைட்டு கூட இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சம் 8 இன்ச் வரைக்கும் போடுவாங்க. அது அவங்களோட விருப்பம். ஏன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு ஹைட்டு கூட இருப்பாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு அவங்களுக்கு உடம்பு தொந்தரவு இருக்கும், ரொம்ப ப்ரெஷர் போட்டாங்கன்னா தொந்தரவு இருக்கும், இல்ல ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, இல்ல லோ நெக் போட்டு பழக்கம் பட்டிருப்பாங்க. அது அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க எவ்வளவு இறக்க வேணுமோ வச்சுக்கலாம். 6 இன்ச்சுங்கிறது பிக்சடா அவங்களை கேட்காம வைக்கிறது. ஷோல்டர் உங்ககிட்ட மைக் இல்லாதனால அண்ணனுக்கு கேட்க மாட்டேங்குது. ஆமாமா, ஷோல்டரா 15 எடுத்திருக்கோம். கழுத்து எவ்வளவு வைக்கணும்னு கேக்குறீங்களா? அது வந்து நீங்க பாடி மெஷர்மெண்ட் நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா, இந்த சைஸுக்கு அதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதை போல நோட் பண்ணிக்கோங்க. 28ல இருந்து 50 வரைக்கும் நான் அப்படியே சைஸ் வரையும் சொல்லிடுவேன். அந்த ஷோல்டர் கூட இருக்கிறவங்களுக்கு வித்தியாசம் நான் சொல்றேன், அதை நீங்க எழுதிக்கோங்க. சரியா? சரி. இப்போ பாடி மெஷர்மெண்ட் எடுக்க உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒரு சைஸ் வந்து உங்களுக்கு கட்டிங் போடுறேன். அந்த சைஸ்ல உள்ள பிரச்சனை உள்ள சைஸ் தான் கட்டிங் போட்டு காமிக்க போறேன். அதுல உள்ள பிரச்சனைகளும் உங்களுக்கு நான் சொல்றேன். ரெண்டாவது சரி போகலாம்பா. இன்னொரு விஷயம், ஒரு சில பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா தச்சிருப்பீங்க, இந்த பிளவுஸ் சூப்பரா வந்துருச்சு, இன்னொரு பிளவுஸ் தைக்கும் போது சரியா வரல. அதுக்கு ரீசன் கட்டிங்ல ஒரே மாதிரி போட்டிருப்பீங்க, இல்ல சில பேர் பேட்டர்ன் எடுத்து கூட வச்சிருந்துட்டு அதே கட்டிங் போட்டிருப்பீங்க. அப்ப மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? அதுக்கு என்ன ரீசன்னா அந்த துணியோட வித்தியாசம் வரும். ஒண்ணு சாஃப்டான மெட்டீரியல் எடுத்திருப்பீங்க, இல்லைன்னா காட்டன் மெட்டீரியல் இருக்கும், இல்லைன்னா இந்த கிரேப் சில்லுக்கு இருக்கும், நெட்டு மெட்டீரியல், ஏதாவது ஒரு வித்தியாசம் மெட்டீரியல் வித்தியாசப்படும் போது அதோட கட்டிங் வந்து ஒரு சில இடத்துல கழிச்சு பண்ணணும். அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கரெக்ஷன் பண்ணீங்கன்னா ஃபிட்டிங் சூப்பரா வரும். ஆனா ஒரே மாதிரி தைச்சீங்கன்னா எல்லா பிளவுஸும் கரெக்டா இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இப்போ இன்னொரு விஷயம், ரொம்ப எங்களோட கஸ்டமருக்கு நிறைய பேருக்கு நான் இது பண்ணி கொடுக்குற விஷயம், இல்லை ஃபாரின் போனால் அப்படிதான் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா லைனிங் பிளவுஸ் போடுறது அவங்களுக்கு விருப்பம் இருக்காது, நார்மல் பிளவுஸ் போடுவாங்க. நார்மல் பிளவுஸ் போடும்போது சப்போஸ் இன்னர் போடாம போடணும் அப்படின்னு பெரும்பாலும் விருப்பப்படக்கூடியவங்களுக்கு அந்த பிளவுஸ் சிங்கிள் பிளவுஸ் போடுறது சங்கடப்படுவாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இன்னர் போட்ட ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த ஃபீலிங் இருக்கணும்னா நீங்க இந்த மாதிரி மெட்டீரியல் எடுத்துக்கோங்க. அதாவது நீங்க நார்மலா அந்த ஃபுல் வயல் 2x2 எடுத்துக்கிறீங்க இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அதை விட கூட ஒரு அரை மீட்டர் எடுத்துக்கோங்க. அந்த அரை மீட்டர் வந்து ஏடா இவ்வளவு காசு செலவழிக்க நினைக்காம அந்த இன்னருக்கு நம்ம எவ்வளவு செலவழிக்கிறோமோ அந்த காசு அதுல போடுற மாதிரி நினைச்சுக்கோங்க. அது வந்து அந்த பேக்ல லைனிங் வேண்டாம், ஸ்லீவ்ல லைனிங் வேண்டாம், ஃப்ரண்ட்ல மட்டும் நீங்க அதை வந்து டபுள் கிளாத் கொடுத்துக்கணும். டபுள் கிளாத் கொடுத்தீங்கன்னா அதோட ஃபீல் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரியும். கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதாவது உள்ள கொடுக்குற மெட்டீரியல் வந்து கிராஸ்ல கொடுக்கணும், வெளியில கொடுக்குற மெட்டீரியல் வந்து ஸ்ட்ரெயிட்ல கொடுக்கணும். இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டா வரும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி டபுளா கிராஸ் கொடுத்தீங்கன்னா அது வந்து செட் ஆகாது. செட் ஆகுதுன்னு சொல்லுவீங்க எப்படின்னா ஓவர் பாயிண்ட் இருக்கும், ரொம்ப எடுப்பா தெரியிற மாதிரி இருக்கும், அது விரும்ப மாட்டாங்க. உள்ள கிராஸும் வெளியில ஸ்ட்ரெயிட்டும் போட்டீங்கன்னா கழுத்து அந்த ஹேவ் வந்து சூப்பரா காமிக்கும். அந்த பெரும்பாலும் எல்லா இடத்துலயும் பிளவுஸ் நல்லா ஃபிட்டா போட்டிருந்தா கூட அந்த சாரி கட்டிட்டு தெரியற அந்த ஒரே இடம் இந்த ஷோல்டர் மட்டும்தான். அது அழகா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் இல்லையா? அப்போ அந்த இடத்துல நீங்க மேல ஸ்ட்ரெயிட் கிளாத் கொடுத்தீங்க போது அந்த ஹேவ் வந்து சூப்பரா காமிக்கும். டோட்டல் அதுதான். சரி, இப்போ நான் உங்களுக்கு ஒரு கட்டிங் போட்டு காமிச்சிட்டுமா?